அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பாக்கியவான்கள் இந்த காரியத்தை குறித்து mathew வில் mathew ஐந்தாம் அதிகாரத்தில் மூன்றாம் வசனத்திலிருந்து பதினோராம் வசனத்திற்கு வரைக்கும் ஒன்பது பாக்கியவான்கள் வரும். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே இதை குறித்து பாக்கியவான்கள் என்றார். அப்போ பாக்கியவான்கள் என்றால் ஏன் பாக்கியவதிகள் ஏன் இல்லையா? ஏன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பாக்கியவான் என்று மாத்திரம் கொள்கிறார்? எவ்விடத்திலும் அவர்கள் வந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பாக்கியவதிகள்னு சொல்லவே கிடையாது. காரியம் பார்த்தீங்கன்னா, நம் தேவனாகிய கர்த்தர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனுஷனை மனுஷனை அவர் மண்ணினால் உருவாக்கும் போதே ஒருவனை தான் அவர் உண்டாக்கினார். அவனுக்கு உள்ளாகத்தான் பாக்கியவதியான விழா எலும்பாக அவனுக்கு வேண்டி, ஆதாமுக்கு வேண்டி ஒரு துணை எங்கு இருந்ததென்றால் விழா எலும்பாக உள்ளாகத்தான் இருந்தது. அவர் உண்டாக்கும் பொழுதே ஒரு மனுஷனை தான் உண்டாக்கினார். அவர் வேறு பிடிக்கவே கிடையாது. ஆணென்றும் பெண்ணென்றும் அவர் தனித்தனியாக பிரிக்கவே கிடையாது. அவருடைய பார்வைக்கு இயேசு கிறிஸ்துவோட வருகையின் போது நாம் எடுத்துக்கொள்ளப்படும் போது சகோதரிகள் முன்பாகவே ஆவியான வெளிப்படுத்தின காரியத்தின்படி சகோதரிகள் எல்லோரும் விழா எலும்பாக மாறுவார்கள். அப்பொழுது நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவனாகிய கர்த்தர் அந்த மண்ணை ஒரு மனுஷனை உண்டாக்கும் போது எப்படியோ ஒரே மனுஷன், அந்த ஒரு மனுஷனை தான் அவர் கண்களில் காணுகிறார். அதனால தான் இங்கே அவர் பாக்கியவான் என்று ஆண் பெண் என்று மனுஷன் பிரித்தான். ஆனால் தேவன் அவர் உண்டாக்குற அந்த ஒரு காரியத்தில் மாத்திரம்தான் அவருக்கு அவருக்கு எண்ணிக்கை என்றால் ஒரே ஒரு காரியம்தான், அந்த மனுஷன் மட்டும்தான். அதனால் பார்த்தீங்கன்னா பாக்கியவான், இதில் ஒன்பது காரியங்கள் இருக்கும், ஒன்பது பாக்கியவான். சரி, இந்த காரியத்தை குறித்து இந்த நாளிலும் நம் பரிசுத்தாவின் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.